Sri Lanka என்ற பெயரை கொண்டு அழைக்கப்படுகின்ற இலங்கை என்ற நாட்டுக்கு இன்று எழுபத்தெட்டு ஆண்டுகளாகின்றன சுதந்திரம் பெற்று. இன்று இலங்கையின் எழுபத்தெட்டாவது சுதந்திர நாள். இது இன்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் மிக விமர்சையாக சுதந்திர சதுக்கத்திலே கொழும்பிலே கொண்டாடப்பட்டிருக்கிறது. நாட்டை மீண்டும் கட்டி எழுப்புவோம் என்ற துணிப்பொருளிலே அனைத்து இனங்களும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்கின்ற அந்த அழைப்பை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பகிரங்கமாக விடுத்திருக்கிறார். தெற்கு மட்டுமல்லாமல் இலங்கையின் அனைத்து இடங்களிலும் உள்ள அரசாங்க அலுவலகங்களில், அரசாங்க திணைக்களங்களில் இந்த நிகழ்வு ஸ்ரீலங்காவின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் வடக்கிலும் கிழக்கிலும் பல்வேறு இடங்களில் இது கரிநாளாக மக்களால் இந்த நாள் கண்டிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிரித்தானியரால் இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டு அந்த சிங்கக்கொடி பறக்க விடப்பட்ட போதே அதற்கு எதிர்ப்பு வடக்கிலும் கிழக்கிலும் வெளியிடப்பட்டது என்பதை நாங்கள் பல பேர் மறந்திருக்கிறோம். இல்லாவிட்டால் எங்களில் பல பேருக்கு தெரியாது. காரணம், எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. அதை மீண்டும் நினைவுபடுத்தி இருக்கிறது ஒரு சில வரலாற்று தடங்கள். ஜனாதிபதியின் உரையிலே பல்வேறு முக்கியமான விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டு பழையவற்றை மறந்து ஒன்றாக சேர்ந்து பயணிப்போம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இன்னமும் தமிழ் மக்கள் மத்தியில் இது எங்களுடைய நாடு அல்ல, இந்த சுதந்திரம் எங்களுக்கானது அல்ல என்று சொல்லி குறிப்பிடப்படுவதற்கான காரணம் என்ன? உங்களில் எத்தனை பேர் அப்படி நினைக்கின்றீர்கள்? இல்லாவிட்டால் இல்லை, நாங்கள் பழையவற்றை மறந்து விடுவோம், இப்போது காலம் மாறி இருக்கிறது என்று நினைக்கின்றீர்கள். இது தனியே வடக்கு கிழக்கு என்று மட்டுமில்லாமல் மலையக மக்களிலும் பெரும்பாலானவர்கள் இது எங்கள் நாடு என்ற உரிமையோடு நாங்கள் இந்த நாட்டோடு ஈடுபட்டு செல்ல முடியாமல் இருக்கிறது என்று கருதுகின்றார்கள். அது இன்றைய நாளில் சமூக வலைத்தளங்களை பார்க்கும் போதும் மக்களது அன்றாட நடவடிக்கைகளை பார்க்கும் போதும் வெளிப்படுகிறது. சிங்கள மக்கள் மத்தியில் அந்த சிங்க கொடியும் ஸ்ரீலங்கா மாதா என்ற அந்த தேசிய கீதமும் சேர்ந்து அவர்களுக்கு தங்களுக்கு இந்த நாடு உரித்தானது, இல்லாவிட்டால் தங்களுக்கு மட்டுமே இந்த நாடு உரித்தானது என்ற எழுச்சியையும் உணர்வையும் கொடுக்கின்ற அதே வேளையில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் எல்லா விடயங்களுக்கும் நாங்கள் போராடித்தான் எங்களது உரிமையை நிலைநாட்ட வேண்டியிருக்கிறது. நாங்கள் பெரும் போராட்டத்தின் மத்தியில் தான் இந்த நாடு எங்களுக்கானது என்று சொல்லி சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அதை உரிமையோடும் உணர்வோடும் சொல்ல முடியாமல் இருக்கிறது என்ற ஏக்கம் இருப்பதை அனைவரும் உணர்வீர்கள். இலங்கை என்று சொல்வதற்கும் ஸ்ரீலங்கா என்று சொல்வதற்கும் இடையிலான வித்தியாசத்தை அந்த மக்கள் உணர்கின்றார்கள். ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் இது ஸ்ரீலங்கா, தமிழில் இலங்கை. தமிழிலே ஸ்ரீலங்கா என்று சொல்லும் போது அதிலே ஒரு வேறுபாடு இருப்பதை பார்க்கின்றீர்கள். இது அரசியல் அல்ல, மாறாக மக்களோடு செல்லக்கூடிய மக்களது உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற ஒரு விடயம் என்பதை இங்கே அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் இடம்பெறுகின்ற இரண்டாவது சுதந்திர நாள் இது. அவர் இன்று மக்களுக்கான தன்னுடைய அழைப்பிலே வளமான நாடு, அழகான வாழ்க்கையை கட்டியெழுப்ப ஒற்றுமை, உறுதிப்பாடு மற்றும் சகோதரத்துவத்துடன் கைகோர்ப்போம் என்று அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதோடு சுதந்திரத்தின் உண்மையான நோக்கங்களை அடைவதற்கு ஊக்கமளிக்கும் அர்த்தமுள்ள தேசிய சுதந்திர தினத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிடுகின்றார்.
அவரது அழைப்பிலே தேசிய சுதந்திர தினம் என்று சொல்லி குறிப்பிடப்படுவதும், வளமான நாடு அழகான வாழ்க்கை என்று குறிப்பிடப்படுவதும் அவருடைய தேர்தல் காலத்திலே வழங்கப்பட்ட வாக்குறுதி. அதை நோக்கி நடைபோடுவதற்கு அனைவரையும் ஒன்றாக பயணிக்குமாறு ஜனாதிபதி அழைக்கிறார். இதுபோல நாட்டை மீள கட்டி எழுப்புவதுதான் இந்த சுதந்திர தினத்தினதும் துணிப்பொருளாக இருப்பதாக ஜனாதிபதி தன்னுடைய உரையிலே குறிப்பிடுகிறார். அந்த விரிவான உரையிலே பல்வேறு விடயங்கள் சொல்லப்பட்டன. குறிப்பாக ஒரு முக்கியமான விடயம் அழுத்தமாக சொல்லப்பட்டது. நீங்கள் வேகமாக ஓடுவதாக இருந்தால் தனியாக ஓடுங்கள், அதிக தூரம் ஓடுவதாக இருந்தால் சேர்ந்து ஓடுங்கள். அதாவது நாட்டில் நாங்கள் வேகமாக பயணிப்பதல்ல முக்கியம், அனைவரும் சேர்ந்து இன்னும் அதிக தூரம் பயணிக்க வேண்டியிருக்கிறது, அதற்கு அனைவரும் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் என்று ஜனாதிபதி தன்னுடைய அழைப்பை விடுக்கிறார். இன்று சுதந்திர சதுக்கத்திலே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையிலே பிரதமர் ஹரிணி அமரசூரிய, அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதுபோல அழைக்கப்பட்ட எதிர்க்கட்சியினைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள், எதிர்க்கட்சி தலைவர் உட்பட பல பேரும் அழைக்கப்பட்டிருந்ததாக தெரிகிறது. தமிழ் பிரதிநிதிகள் ஒரு சிலரும் இதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். வெளிநாட்டு தூதுவர்கள் என்று பல பேர் அழைக்கப்பட்ட இந்த நிகழ்வு ஜனாதிபதியின் உரையோடு பூர்ணத்துவம் பெற்றது.
අද අපි සමරනු ලබන්නේ හැත්තෑ අට වන නිදහස් සමරුවයි. අවුරුදු එකසිය තිස් තුනක ඉතාමත් කිවුරුරු, පීඩාකාරී, කොල්ලකාරී යටත් විජිත පාලනයෙන් එක්දාස් නවසිය හතලිස් අට අපේ නිදහස ලැබූ වසරයි. ඒ වගේම සියවස් ගණන් පුරා මේ යටත් විජිතවාදයට එරෙහිව අපේ මිතුන් මිත්තන් තමන්ගේ ලේ කඳුළු දහඩිය මේ මාතෘ භූමි වෙනුවෙන් පූජා කරනු ලැබුවා.
இலங்கையை கட்டியெழுப்போம் என்ற துணைப்பொருள் சட்டத்தின் ஆட்சியை முறையாக நிறுவுவதன் மூலம் உயிர் பெறுகிறது. சுற்றாடல் கட்டமைப்பை முற்றிலுமாக அழிக்கும் அபிவிருத்தி பாதை எமது எதிர்பார்ப்பு அல்ல. மாறாக இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தின் நோக்கம் பொருளாதாரத்தின் நன்மைகள் கீழ்மட்ட மக்களுக்கு செல்வதை உறுதி செய்வதாகும் என்று ஜனாதிபதி தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டார். இதேபோல எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை நாம் இன்று கொண்டாடுகிறோம். நூற்று முப்பத்து மூன்று வருட காலம் மிகவும் குரூரமான நெருக்கடி நிறைந்த கொள்ளை கூட்டத்தின் கொலனித்துவ ஆட்சியின் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் சுதந்திரம் கிடைத்த வருடமாகும். அதே போன்று பல நூற்றாண்டுகள் காலனித்துவத்துக்கு எதிராக எமது மூதாதையினர் தமது ரத்தம், கண்ணீர், வியர்வையை இந்த தாய் நாட்டுக்காக அர்ப்பணித்தார்கள். அன்று எமது மூதாதையினர் திட உறுதியுடனான நம்பிக்கையுடனான போராட்டத்தின் பலனாக எமக்கே தனித்துவமான இறைமையின் உரிமை கிடைத்தது என்று ஜனாதிபதி தன்னுடைய முழுமையான உரையை வழங்கியிருந்தார். எனவே இன்றைய நாளின் சுதந்திர தின உரையிலே ஜனாதிபதி சொன்ன இன்னொரு முக்கிய முக்கியமான விடயமாக இங்கே பார்க்கும்போது நாம் எவ்வாறு இதை கட்டியெழுப்பப் போகிறோம் என்று கேட்கிறார். முதலில் நாம் எம்மிடம் உள்ள சாத்தியங்கள், திறமைகள், பலங்களை வரிசைப்படுத்துவதில் எம் வசமுள்ள பிரதான பலம் எதுவாக இருக்கும்? நாம் பெரும் சமுத்திர வலயத்து குறித்துடையவர்கள் என்று கூறலாம், சிறந்த காலநிலை வலயத்தில் அமைந்துள்ளோம் என்று கூறலாம் என்று ஜனாதிபதி தொடங்கி அதிலே கலை, இலக்கியம், வரலாறு போன்ற பல்வேறு விடயங்களை சொல்லிவிட்டு முக்கியமாக மனித வளத்தை பற்றி குறிப்பிடுகிறார். எமக்கு முக்கிய பலமாக மனித வளம் உள்ளது என்ற உண்மையான விடயமாகும். ஆனால் அந்த பலம் நாம் பிரிந்திருப்பதிலா அல்லது இணைந்திருப்பதிலா தங்கியுள்ளது?
எம்மிடம் உள்ள பிரதான பலம் மனித வளம் எமது ஒற்றுமையில் மாத்திரமே தங்கியுள்ளது என்று குறிப்பிடுகின்றார். இலங்கை என்பது பல்வேறு மதத்தவர்கள் வாழும் நாடு. தமக்கே தனித்துவமான கலாசாரங்களை கொண்ட மக்கள் உள்ளார்கள். அதே போன்று பிரதானமான இரு மொழிகளை தமது தாய்மொழியாக கொண்ட மக்கள் வாழ்கின்றனர். நம்பிக்கைகள், கலாசாரங்கள், வழிபாடுகளில் வேறுபாடு உள்ளன. நாம் எங்கு நோக்கி செல்ல வேண்டும்? இந்த மாற்றங்களை மோதலுக்காக பயன்படுத்தலாம். இந்த மாற்றங்களை மற்றவர்களுக்கு எதிரான ஆயுதமாக உயர்த்தி பேசலாம், உயர்த்தி பிடிக்க முடியும். ஆனால் அவை எமது பலத்தை பலவீனப்படுத்தும் என்று சொல்லி இனவாதம் என்ற விடயத்தை பற்றி ஜனாதிபதி தொடுகிறார். இனவாதம் மற்றும் மதவாதத்தினால் எம் வசமுள்ள பலங்களை நாம் சுயமாக அழிப்பதும் பலவீனப்படுத்துவதும் தான் நடக்கிறது என நம்புகிறோம். அதனால் எமது நாட்டில் எந்த விதமான பிரிவினைக்கும் இனவாதத்துக்கும் இடமளிக்க மாட்டோம் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம் என்று ஜனாதிபதி சொல்கின்றார். இதன் அடிப்படையில் தான் ஜனாதிபதி அனுரகுமார மீது பல பேர் நம்பிக்கை வைக்கின்றார்கள். இந்த ஜனாதிபதி கடந்த கால ஆட்சியாளர்களிலிருந்து மாறுபட்ட ஒருவர். கடந்த காலங்களில் இனவாதத்தை தங்களுடைய பலமாக தெற்கிலே பயன்படுத்தி அதன் அடிப்படையில் வடக்கில் உள்ள தமிழர்களையும் தமிழ் பேசுவோரையும் ஒடுக்கி தங்களது ஆட்சி பலத்தை தக்க வைத்துக் கொள்வதில் பல பேர் கவனமாக இருந்தார்கள். வடக்கையும் கிழக்கையும் மலையகத்தையும் புறக்கணித்து விட்டார்கள் என்ற விடயம் எப்போதும் எங்கள் மனதில் கரையாக குறையாக இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஜனாதிபதி அதை மாற்றுவார் என்றுதான் பல பேர் நம்புகிறார்கள். ஆனால் இன்றைய நாளில் வடக்கிலே கரிநாளை அனுஷ்டித்து பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை கிளிநொச்சியில், யாழ்ப்பாணம் தலைநகர பகுதியில், மட்டக்களப்பில் இன்னும் பல்வேறு இடங்களில் நடத்திய பல பேரும் சொல்கின்ற விடயம், இந்த ஜனாதிபதியும் கொடுத்த வாக்குறுதியை இன்னும் நிறைவேற்றவில்லை. அவர் மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு சில விடயங்களை உறுதி வழங்கியிருந்தார். அந்த விடயங்களிலிருந்து இவரும் பிறழ்ந்து செல்கிறார். இல்லாவிட்டால் ஜனாதிபதியின் முகத்தை பயன்படுத்தி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கடந்த காலங்களில் பயன்படுத்திய அதே யுக்தியை பயன்படுத்தி ஒடுக்க பார்க்கிறது, மறைமுகமாக அழித்துக் கொண்டே இருக்கிறது. இல்லாவிட்டால் எங்களுக்கு கொடுக்க வேண்டியவற்றை வழங்குவதில்லை என்பதுதான் குற்றச்சாட்டாக இருக்கிறது. நெடுங்கேணியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற போராட்டம், கிவுல் ஓயா திட்டம், இன்னமும் அரசாங்கத்தின் வசமுள்ள, இராணுவத்தின் வசமுள்ள, படையினர் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படாதமை. இதுபோல இன்றைய நாளில் நாற்பத்தி ஒன்பது கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. யாழ்ப்பாணத்திலும் யாழ்ப்பாண சிறைச்சாலையிலிருந்து இரண்டு பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. ஆனால் இன்னமும் சிறையில் வாடுகின்ற தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டம் என்ற கொடுஞ்சட்டம் பயன்படுத்தப்பட்டதன் காரணமாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதியும் இப்பொழுது காற்றிலே பறந்திருக்கிறது. பி எஸ் டி ஏ என்று சொல்லக்கூடிய அரசாங்கத்தை முடக்கக்கூடிய பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டம் என்று புதிய பயங்கரவாத தடை சட்டம் ஒன்று கொண்டு வரப்படுகிறது. அந்த தடை சட்டம் கொண்டு வரப்படுகின்ற போதிலும் கூட பழைய பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களுக்கு எந்த விதமான இழப்பீடும் வழங்கப்படாது என்று நீதி அமைச்சர் பகிரங்கமாக சொல்கிறார். இன்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரது உறவினர்கள் தங்களுடைய போராட்டத்தை நடத்துகிறார்கள். தங்களுக்கு கரிநாள் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளில் மிக முக்கியமான ஒன்றாக சுட்டிக்காட்டப்படக்கூடியது மறைமுகமான வழியிலும் இனப்பரம்பரை மாற்றி அமைக்கின்ற செயற்பாடுகளுக்கு இந்த அரசாங்கம் இணங்காது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அதை தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியிலே, வளமான நாடு அழகான வாழ்க்கை, அந்த தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லியிருந்தார். ஆனால் கிவுஓயா திட்டம் என்பது கடந்த காலங்களில் மஹிந்தவினால் ஆரம்பிக்கப்பட்டு ரணிலினால் பிரேரிக்கப்பட்டு நிதி இல்லாதன் காரணமாக மட்டுமே விடப்பட்டது. அது இப்போது மீண்டும் தமிழர்களது எதிர்ப்பின் மத்தியிலும் தமிழ் அரசியல் கட்சிகளின் எதிர்ப்பின் மத்தியிலும் இந்த ஜனாதிபதியினால் கொண்டு வரப்படுகிறது என்ற விடயத்தை பல பேர் சுட்டிக்காட்டுகின்றார்கள்.
இது எங்களுக்கான சுதந்திர நாள் அல்ல, மாறாக எங்களுக்கு கரிநாள். எங்களது உறவுகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை, அவர்கள் காணாமலாக்கப்பட்டார்கள், அவர்களுக்கான நீதி நியாயம் இன்னும் வழங்கப்படவில்லை, அரசாங்கம் பொறுப்பு கூறலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி இன்று வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு உறவுகளின் சங்கத்தினர் வவுனியாவிலே போராட்டம் ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள். அவர்களது இந்த போராட்டம் மூவாயிரத்து இருநூற்றி எழுபத்தோராவது நாளாக தொடர்கின்றது. உலகத்தின் மிக நீண்ட கால தொடர்ச்சியான போராட்டங்களில் ஒன்றாக இந்த போராட்டம் இப்போதே கண்ணீரோடு பெயரை பதிந்திருக்கிறது. அவர்கள் இன்று நடத்திய போராட்டத்தின் போது பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கிடைத்த சுதந்திரம் எங்களுக்கு விடுதலையாக அமையவில்லை. இது எங்கள் குழந்தைகளை காணாமலாக்குகின்ற ஒரு நீண்ட இருண்ட பாதையின் தொடக்கமாக மாறியது. இது நாற்பத்தெட்டு. நாங்கள் அரசியல்வாதிகள் அல்ல, நாங்கள் சட்ட நிபுணர்கள் அல்ல, நாங்கள் தாய்மார்கள், எங்கள் குழந்தைகளை பெற்றவர்கள் என்று அந்த பாவம் அந்த பெண்மணி, அந்த பெண்மணிகள், அந்த பெண்கள் இன்றைய நாளில் இந்த போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். மழையிலும் வெயிலிலும் அரசுகள் மாறினாலும் வாக்குறுதிகள் மாறினாலும் எங்கள் கேள்வி மட்டும் மாறவில்லை, போராட்டம் தொடர்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே அநீதியின் வேர்கள் சோல்பரி கமிஷன் உருவாக்கிய அரசியல் அமைப்பிலேயே உள்ளன. இங்கிலாந்து இலங்கையிலிருந்து அவசரமாக வெளியேறி பெரும்பான்மை ஆட்சியை ஜனநாயகமாக்கி தமிழர்களை பாதுகாப்பற்றவர்களாக மாற்றிச் சென்று விட்டது என்பது அவர்களது குற்றச்சாட்டு. எனவே சுதந்திரம் எங்களுக்கு கிடைக்கும் நாள் எங்கள் குழந்தைகளின் உண்மை வெளிவரும் நாளாகவே அமையும். ஒன்று அவர்களை கண்டுபிடித்துக் கொண்டு வாருங்கள், இல்லாவிட்டால் உண்மையை சொல்லுங்கள் என்று அவர்கள் போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். கிளிநொச்சியிலும் இதே போல போராட்டம் நடத்தப்பட்டது. இன்று மக்கள் அமைப்புகளால், மக்கள் பிரதிநிதிகளால், அதுபோல பொதுமக்களால் இந்த போராட்டம் கொண்டு செல்லப்பட்டது.
சிங்களத்தின் சுதந்திர நாள். சிங்க கொடி, சிங்க கொடி, சிங்க கொடி, சிங்க கொடி.
யாழ்ப்பாணத்திலும் பல்வேறு இடங்களில் இதே போன்ற போராட்டம். இராணுவமே பொதுமக்களது இடத்தை விட்டு வெளியேறு, சட்டவிரோத தையிட்டி விகாரை போன்ற சட்டவிரோத குடியிருப்புகளை அகற்று, பொதுமக்களது இடங்களை வழங்கு என்ற போராட்டங்கள் முன்வைக்கப்பட்டன.
சிங்க கொடி, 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 சிங்க கொடி.
இதே போல கிழக்கின் பல்வேறு இடங்களிலும் கூட போராட்டம். அண்மையில் கிழக்கிலே பொதுமக்கள் புழங்குகிற, சின்ன குழந்தைகள் விளையாடுகிற, மாணவர்களது விளையாட்டிடமாக இருக்கிற ஒரு மைதானத்திலே ஒரு பௌத்த பிக்குவின் இறுதிக்கிரியை நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை செய்து சட்டத்தையும் மீறி அதை நடத்தி முடித்திருக்கின்றார். எனவே இப்படியான விடயங்கள் என்று வரும்போது எங்களுக்கு சட்டம் சரியான சமமான ஆட்சியை வழங்குகிறதா என்ற கேள்வி எழுவது நியாயம்தானே? இதைத்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டிலேயே ஒரு போராட்டமாக அந்த வேளையிலே முன்னெடுத்திருக்கின்றார்கள். அப்போது சங்கநாதத்தோடு இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கப்பட்ட நாளாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு பிப்ரவரி நான்கு அறிவிக்கப்பட்ட வேளையில் வடக்கிலும் கிழக்கிலும் சிங்க கொடிகளை ஏற்ற மாட்டோம் என்று போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். அதை பற்றிய வரலாற்று உண்மைகளையும் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு பிப்ரவரி நான்கு இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டதாக அப்போது இலங்கையை ஆண்டு கொண்டிருந்த இலங்கையை கொலனித்துவ நாடாக வைத்திருந்த பிரித்தானியா அறிவிக்கிறது. அதனை தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இலங்கையின் பழம்பெருமை வாய்ந்த தமிழ் பத்திரிகை வீரகேசரி பெருமையோடு முதல் பக்கத்திலே செய்தியாக வெளியிடுகிறது. தலைப்பு, சங்கநாதத்துடன் இன்று இலங்கை சுதந்திரோதயம். காலை கவர்னர் ஜெனரல் பதவியேற்பு வைபவம். நாடெங்கிலும் திருவிழா, இரவில் தீபாலங்காரங்கள். அட்லி, ட்ரூமன் முதலான தலைவர்களின் வாழ்த்துக்கள் என்று சொல்லி குறிப்பிட்டு சுதந்திர இலங்கை வாழ்க என்று சொல்லி அழகான கவிதை பாடல் ஒன்றும் தந்து இந்த முதல் பக்கத்திலே செய்தி. சுதந்திர தினத்தில் பல கைதிகளுக்கு விடுதலை, சிலருக்கு சலுகைகள் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. ஆனால் அதிலே குறிப்பிடப்பட்ட மிக முக்கியமான விடயமாக அந்த செய்தியிலே அப்படியே பதியப்பட்ட சில விடயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. சிங்கக்கொடியை அங்கீகரிக்காத யாழ்ப்பாணம், திருகோணமலை போன்ற பிரதேசங்களில் சுதந்திர விழாவின் போது சிங்கக்கொடி உத்தியோக ரீதியில் பறக்க விடப்பட மாட்டாது. ஆனால் அதே சமயத்தில் அரசாங்க கொடிமரங்களில் நந்திக்கொடி ஏற்றப்படுவதும் அனுமதிக்கப்பட மாட்டாது. நந்திக்கொடி என்பது அப்போது சைவ சமயத்தின் அடையாளமாக இருந்தாலும் தமிழர்களது கொடியாக அங்கே பார்க்கப்பட்ட ஒன்று. பிரிட்டிஷ் யூனியன் ஜாக் கொடியே இவ்விடங்களில் உபயோகிக்கப்படும். அதாவது அப்போதும் பிரித்தானியர் ஆட்சியில் இருப்பதை போல வடக்கு கிழக்கிலே சிங்கக்கொடி ஏற்றப்படாத இடங்களில் பிரிட்டிஷ் கொடி காணப்படும். இதர பிரதேசங்களில் யூனியன் ஜாக் கொடியும் சிங்கக்கொடியும் தனித்தனி கொடி மரங்களிலோ அல்லது ஒரே கொடி ஸ்தம்பத்திலோ பறக்க விடப்படும். ஆனால் சுதந்திர தின விழா கொண்டாட்டங்களில் விசேஷ கொடி ஸ்தம்பம் நாட்டி கொடியேற்ற விழா நடக்கும் போது சிங்கக்கொடி மட்டுமே ஏற்றப்பட வேண்டும். யாழ்ப்பாணம், திருகோணமலை போன்ற இடங்களில் உத்தியோக ரீதியில் சிங்கக்கொடிகளும் அலங்காரத்துக்கு கூட உபயோகிக்கப்படக்கூடாது. இந்த விடயங்கள் சம்பந்தமாக உள்நாட்டு மந்திரியின் நிரந்தர காரியதரிசி திரு வி குமாரசாமி மாகாண சர்க்கார் ஏஜென்ட்டுகளுக்கு ஒரு சுற்று நிருபம் அனுப்பியுள்ளார். இவ்வாறு முதலாவது சுதந்திர நாளன்று வெளியான வீரகேசரியின் முதற்பக்க செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று இது பற்றிய பதிவை இன்றைய நாளில் சிரேஷ்ட ஊடகர் திரு வரதராஜன் அவர்கள் பதிவு செய்திருந்தார். எனவே அதை பற்றி தேடி பார்த்த வேளையில் இந்த பதிவுகளுக்கு மிக முக்கியமான இடம் ஒன்று வழங்கப்பட்டிருந்ததாக தெரிகிறது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டிலேயே அப்போது மக்களால், எங்களது தமிழ் மக்களால் சிங்கக்கொடியானது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை மனப்பூர்வமாக என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இன்று நாட்டின் பல இடங்களில் உள்ள அரசாங்க அலுவலகங்களில், மலையகத்திலே நுவரெலியா, வடக்கிலே யாழ்ப்பாணம், வவுனியா போன்ற இடங்களில் அரசாங்க அலுவலகங்களில் ஸ்ரீலங்கா கொடியேற்றி ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள் கொண்டாடப்பட்டிருக்கிறது. அரசாங்க ரீதியிலாக அதை பற்றிய விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டுகின்றன. வடக்கிலே மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் கொடியேற்றி உரையாற்றியிருக்கிறார்.
தொடர்ந்து தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளிலான தேசிய கீதம் இசைக்கப்படும்.
ජාතික නිදහස් දිනය අභිමානවත්ව සැමරීම සඳහා.
ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தன்னுடைய உரையிலே என்று காலம் மாறிக்கொண்டிருக்கிறது, மாற்றத்துக்கான ஒரு புதிய சகாப்தத்தில் நாம் இப்போது அடியெடுத்து வைத்திருக்கின்றோம், அந்த மாற்றத்தின் மீது நம்பிக்கை வைக்குமாறு அன்புடன் அழைக்கிறேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு அழைத்திருக்கின்றார்.
இன்று இலங்கை திருநாடு தனது எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றது. வரலாற்றிலேயே முதன்முறையாக ஜனாதிபதி செயலகத்தின் விசேட பணிப்புரைக்கு அமைவாக இம்முறை சுதந்திர தின நிகழ்வானது மாகாண மட்டத்தில் எமது மாகாண சபையின் ஊடாக ஏற்பாடு செய்யப்பட்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது.
அதிகார பரவலாக்கத்தின் ஒரு முக்கிய சமிக்ஞையாகவும் மாகாணங்களின் முக்கியத்துவத்தை மத்திய அரசாங்கம் அங்கீகரித்துள்ளதன் அடையாளமாகவும் இந்த ஏற்பாட்டை நான் பார்க்கின்றேன். இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் வடக்கு மாகாணத்தின் ஆளுநராக உங்கள் முன் உரையாற்றுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ஏழு தசாப்தங்களுக்கும் மேலாக குறிப்பாக வடக்கு மாகாண தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த சுதந்திர தினம் என்பது ஒரு கொண்டாட்ட நாளாக இருந்ததை விட நிறைவேறாத எதிர்பார்ப்புகளையும் தீர்க்கப்படாத பிரச்சினைகளையும் நினைவுகூரும் ஒரு நாளாகவே இருந்து வந்திருப்பதை நான் நன்கு அறிவேன். கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள், போரின் வடுக்கள் மற்றும் அரசியல் ரீதியான ஏமாற்றங்கள் காரணமாக இந்த நாளை ஒரு கரிநாளாக பார்க்கும் மனநிலை எம் மக்கள் மத்தியில் இயல்பாகவே இருந்து வந்திருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் அன்பான மக்களே, காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. மாற்றத்துக்கான ஒரு புதிய சகாப்தத்தில் நாம் இப்போது இப்போது அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். அந்த மாற்றத்தின் மீது நம்பிக்கை வைக்குமாறு உங்களை நான் அன்புடன் அழைக்கின்றேன். மாண்புமிகு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களின் தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் சொற்களை விட செயலே முக்கியம் என்ற அடிப்படையில் பணித்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. பல தசாப்தங்களாக விடுவிக்கப்படாமல் இருந்த பொதுமக்களின் காணிகள் இன்று எவ்வித அரசியல் நிபந்தனைகளுமின்றி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட்டு வருகின்றன. இது ஒரு நல்லாட்சிக்கான ஆரம்பம்.
பல இடங்களில் பனைமரம் நாட்டப்பட்டு வடக்கிலே இந்த சுதந்திர நாள் அரசாங்கத்தின் அனுசரணையோடு இடம்பெற்றிருக்கிறது. இதேவேளை தமிழரசு கட்சியின் சார்பாக நேற்று நாளில் புதிய நாடாளுமன்ற குழு தலைவராக பொறுப்பெடுத்துக் கொண்ட சாணக்கியன் தன்னுடைய உரையிலேயே இன்னமும் தமிழ் மக்களுக்கு இது கரிநாளாகவே காணப்படுகிறது என்று குறிப்பிட்டிருந்தார். முன்னைய நாடாளுமன்ற குழு தலைவரான ஸ்ரீதரனும் இந்த கரிநாள் போராட்டத்துக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்து தன்னுடைய காணொலி ஒன்றை நேற்றைய நாளில் பதிவு செய்திருந்தார். இன்று அந்த போராட்டத்தில் அவரும் கிளிநொச்சியில் கலந்து கொண்டிருந்தார்.
நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்குமாறு பல்கலைக்கழக மாணவர்கள் தமிழ் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். தமிழர்கள் ஒரு தேசமாக அவர்களுடைய நியாயபூர்வமான சுயநிர்ணய கோரிக்கையை மையமாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டிலே இலங்கை சுதந்திரம் பெற்றதாக சொல்லப்பட்டாலும் தமிழ் மக்களுக்கான சுதந்திரம் இதுவரை கிடைக்கவில்லை என்பதை அடையாளப்படுத்துவதற்கும் ஞாபகப்படுத்துவதற்குமான தங்களுடைய அந்த போராட்டத்தினுடைய வடிவத்தை பல்கலைக்கழக மாணவர்கள் மிக தெளிவாக முன்வைத்திருக்கிறார்கள். மிக குறிப்பாக கிளிநொச்சியிலும் மட்டக்களப்பிலும் நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக தமிழர்கள் அனுஷ்டிக்க வேண்டும் என்கின்ற இந்த போராட்டம் மிக வலிமையானது. ஒரு தேசம் சார்ந்து, தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளம் சார்ந்து, தமிழ் தேசிய இனத்தினுடைய தமிழ் தேசம் சார்ந்து எங்களுடைய மன எண்ணங்களை, எங்களிடம் இருக்கின்ற உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. குறிப்பாக ஒரு காலத்திலே திருகோணமலையிலே இந்த சுதந்திர தினத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரம் கிளிநொச்சியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு ஈரோஸ் போராளிகள் மூவர் அப்பொழுது இருந்த ஆயுத குழுவினால் இதே சுதந்திர தினத்தை கொண்டாட முனைந்த பொழுது கடத்தி செல்லப்பட்டு கொல்லப்பட்டு அல்லது காணாமல் ஆக்கப்பட்டு இன்று வரை எந்த முடிவும் இல்லை. இவ்வாறு இந்த சுதந்திர தினம் என்பது எங்களுக்குரியதல்ல என்பதை வெளிப்படுத்திய பல பேர் பல காலங்களிலே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உண்மையும் ஒன்றிருக்கிறது, இந்த மண்ணிலே மிகப்பெரிய நீண்ட தேவைகள் எங்களுடைய மக்களுக்கு இருக்கின்றது. அரசாங்கங்கள் மாறி இருக்கலாம், ஆனால் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைகள் தொடர்பில் எந்த அரசும் ஒரு தெளிவான கரிசனையை கொண்டிருக்கவில்லை.
சாணக்கியன் தன்னுடைய நாடாளுமன்ற உரையிலே நேற்றைய நாளில் எங்களுக்கு சுதந்திரம் இல்லாத நிலையில் எழுபத்தேழு எழுபத்தெட்டு என ஆண்டுகளை எண்ணி கொண்டாடுவதற்கு எங்களுக்கு தேவையில்லை. எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பலவிதமான நிகழ்வுகள் விழாக்கள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. கிழக்கு மாகாணத்திலும் சுதந்திர நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளதாகவும் அதற்கான அழைப்புகளும் எங்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் தெரிகிறது. அதேபோல் கொழும்பில் நடைபெறவுள்ள சுதந்திர விழாக்களில் பங்கேற்குமாறு பலமுறை தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளன என்று குறிப்பிடுகின்றனர். ஆனால் எங்களுடைய மக்களின் தேசிய பிரச்சனைக்கு இதுவரை எந்த தீர்வும் வழங்கப்படாத நிலையில் இந்த நாட்டில் சுதந்திரத்தை கொண்டாட முயற்சிப்பது எங்களை பொறுத்தவரையில் ஒரு வேதனையான விரோதமான உணர்வை ஏற்படுத்துகிறது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதுபோல நேற்றைய நாளில் வவுனியாவின் வடக்கின் நெடுங்கேணி பகுதியில் எங்களுடைய மண்ணை பாதுகாப்பதற்காக ஒரு பாரிய மக்கள் எழுச்சி போராட்டம் நடைபெற்றது. நீங்கள் சுதந்திரம் கிடைத்தது என்று கூறும் அதே நாளிலிருந்து தமிழ் மக்களுக்கு தங்களுடைய நிலங்களை பாதுகாப்பதை பிரதான கடமையாகிவிட்டது என்று இரண்டாம் தேதி நெடுங்கேணியில் இடம்பெற்ற கிவுலோயா திட்டத்துக்கு எதிரான போராட்டத்தை பற்றி குறிப்பிடுகின்றார். எனவே எழுபத்தாறு எழுபத்தேழு ஆண்டுகளாக சுதந்திரம் என்ற போர்வையில் தமிழ் மக்களின் நிலங்கள் அபகரிக்கப்பட்டு வருகின்றன என்று குறிப்பிடுகின்ற சாணக்கியன், இதனால் தமிழ் மக்களுக்கான நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை இது கரிநாளாகவே இருக்கும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார்.
சுதந்திர தினம் நினைக்கிறேன். எங்களுக்கு சுதந்திரம் இல்லாதபடியினால் எழுபத்தி ஏழா எட்டாண்டு நாங்கள் கணக்கு வைத்துக் கொள்றதல்ல, எழுபத்தெட்டு நினைக்கின்றேன். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன் தினத்தை முன்னிட்டு அது ஏதோ இந்த சுதந்திரம் என்று அழைக்கப்படுற இந்த தினத்தை முன்னிட்டு பலவிதமான ஏற்பாடுகள் நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கு. அதை கொண்டாடுவதற்கு நான் கேள்விப்பட்டான், கிழக்கு மாகாணத்திலேயும் ஒரு நிகழ்வு உண்டு, சுதந்திர தின நிகழ்வு ஒன்று நடக்க போறதாகவும் அதுக்கான அழைப்புதல் எங்களுக்கு தர வேண்டும் என்றும், அதே போல கொழும்புலேயும் சுதந்திர தினம் நடக்க போவதாகவும் இதுக்கு நாங்கள் கலந்து கொள்வோமா என்று பல சந்தர்ப்பங்களிலே தொலைபேசி அழைப்பில் எடுத்திருந்தார்கள். அவ்வாறான ஒரு சூழலிலே தான் இன்று உண்மையிலே மிக முக்கியமாக இன்று அரச தரப்பினால் கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த சட்ட மூலங்களை பற்றி நான் உண்மையிலே கருத்து தெரிவிக்க நான் விருப்பப்படவில்லை. ஏனென்றால் எங்களை பொறுத்தளவிலே எங்களுடைய தேசிய இனப்பிரச்சனையை தீர்த்து வைக்காமல், எங்களுடைய தேசிய இனப்பிரச்சனையை முக்கியத்துவம் வழங்காமல் இந்த நாட்டிலே இவர்கள் சுகா சுதந்திரத்தை கொண்டாட முனைவது ஒரு வேடிக்கையான ஒரு விடயம். நாட்டிலே இன்று வடக்கு கிழக்கு பூராவும் பிப்ரவரி நாலாம் தேதி ஒரு கரிநாளாக அறிவிக்கப்பட்டு நாடு வடக்கு கிழக்கு பூராகவும் சுதந்திரம் தமிழ் மக்களுக்கு இல்லை என்ற நிலப்பாட்டிலே பல எதிர்ப்புகள் நடைபெற்றிருக்கின்றது நாளைய தினம். அவ்வாறான ஒரு சூழலிலே நாட்டிலே ஒரு புரையோடி போயிருக்கும் எங்களுடைய தேசிய இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இல்லாமல் மீண்டும் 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 நீங்கள் சுதந்திர தின நிகழ்வுகளை நடத்தி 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 நீங்களே உங்களுடைய சுதந்திரத்தை நீங்கள் கொண்டாடலாம். மிக முக்கியமாக நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழும் கூட தமிழர்களுக்கு சுதந்திரம் என்றது ஒரு மறுக்கப்பட்ட ஒரு விடயம். தமிழர் மீது ஸ்ட்ரக்சரல் ஜெனசைட் தற்பொழுதும் நடந்து கொண்டிருக்க எங்களுடைய நிலங்களை நில அபகரிப்பு இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நில அபகரிப்புன்றது நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலே இருந்து நடந்து கொண்டு வந்த விடயங்கள். இன்று சுதந்திர தினம் என்று பேசுகிறீர்கள். இந்த எங்களுடைய தமிழருடைய தலைவிதியை பெரும்பான்மை சமூகத்தினர் ஒப்படைத்து பிரித்தானியர் சென்றதிலே இருந்து எங்களை பொறுத்தளவிலே எங்களுடைய மக்களை சித்திரவதை செய்ததுதான் இந்த மாறி மாறி வந்த அரசாங்கம் செய்திருக்கின்றது.
இன்று சுதந்திர நிகழ்வின் போது தமிழ் பிரதிநிதிகள், மலையக மக்களின் பிரதிநிதிகள் ஒரு சிலரும் ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் இந்த சுதந்திர விழாவின் போது கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்னமும் டிட்வா சூறாவளியின் அடிப்படையில் ஏற்பட்ட இழப்பீடுகள் மலையக மக்களுக்கு சரியான முறையில் பகிர்ந்து வழங்கப்படவில்லை என்று குறிப்பிடப்படுகிறது. வடக்கிலே இன்னும் காணி அபகரிப்புகளுக்கு நிரந்தரமான தீர்வு இல்லை, காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான விடுதலை இல்லை, அதுபோல நீதி நியாயங்கள் சரியான முறையில் இன்னும் வழங்கப்படவில்லை, இனப்பிரச்சனைக்கு இன்னும் சரியான தீர்வு நோக்கி ஒரு அடி இந்த புதிய அரசாங்கத்தினாலும் எடுத்து வைக்கப்படவில்லை என்று குறிப்பிடப்படுகின்ற வேளையில் தமிழ் மக்கள் முன்பை விட நிம்மதியாக இருப்பதாகவும் ஒரு உணர்வு இருக்கிறது. இந்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இப்போதுதான் இரண்டாவது ஆண்டிலே நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே அவர் தீர்ப்பு ஒன்றை வழங்குவார், தீர்வு ஒன்றை தருவார் என்று சொல்லி நம்பிக்கையோடு மக்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை பார்த்துக் கொண்டிருக்கிற உங்களது உணர்வுகள் என்ன? நீங்கள் இலங்கையிலே இருப்பவர்களாக இருக்கலாம், புலம்பெயர் தேசத்திலே இருக்கலாம், இந்த சுதந்திர நாளை சுதந்திர நாள் என்று சொல்லி அனுபவித்துக் கொண்டாடுவோராக இருக்கலாம், ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படக்கூடிய அந்த உணர்வை உள்வாங்கிக் கொள்வோராக இருக்கலாம். இல்லாவிட்டால் இல்லை, இது இன்னும் எங்களுக்குரிய நாடாக நாங்கள் உணரக்கூடியதாக, இன்னமும் இந்த நாட்டின் நடைமுறைகள் மாறவில்லை என்று கருதக்கூடியவராக இருக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன? கமெண்ட்ஸாக பதிவிடுங்கள். இந்த இரவு இன்னும் விரிவான முழுமையான செய்தி தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன்.